அதுக்கப்புறம் அந்த பைரவி படம் மெது மெதுவாக பல பல இடங்களில் ஃபைனான்ஸ் வாங்கி அது நடந்துச்சு. பல ஸ்ட்ரகிளுக்கு அப்புறம் நடந்துச்சு. நான் முத முதல்ல பைரவி படத்தினுடைய தொடக்கத்துக்கு பண உதவி செஞ்சது ராஜ்கிரண் சார். நிறைய படங்கள் நடிச்சுக்கிட்டே இருக்காரு. இந்த இந்த சூழ்நிலையில ராஜ்கிரனுக்கு ஒரு கோடி ரூபா சம்பளம் கிடைக்கிற அளவுக்கு உயர்ந்துட்டார். அப்ப ரஜினிகாந்தும் ஒரு கோடி ரூபா சம்பளம் வாங்குறாரு, ராஜ்கிரனும் ஒரு கோடி ரூபா சம்பளம் வாங்குறாருன்னா கோட் சூட் போட்டெல்லாம் ரோஜாவோட டூயட் சாங்லாம் நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ராஜ்கிரண் வந்து Rajini ஆக முடியுமா எந்த காலத்துலயாவது? Rajini வந்து Rajini தான், ராஜ்கிரண் வந்து ராஜ்கிரண். அங்கதான் பெரிய தோல்வி ராஜ்கிரண் வந்துச்சு. பயங்கரமான நஷ்டம், நிறைய பொருட்செலவுல எடுக்கப்பட்ட அவரே சொந்தமாக படங்கள்லாம் தயாரிச்சார். எல்லா படமே லாஸு, சிக்கல் மேலே சிக்கல், பிரச்சனை மேலே பிரச்சனை, கடனாளியாக மாறிட்டார் ராஜ்கிரண். ஒரு ஸ்டேஜுக்கு மேலே வீடு வாசல்லாம் கூட விற்கிற அளவுக்கு ஒரு பெரிய கடனாளியாக மாறி சுச்சுவேஷன் மாறி ராசாவின் மனசிலே படங்கள்லாம் நடிக்கும்போது வடிவேலு சார் வந்து ராஜ்கிரண் சாரோட ஆஃபீஸ் பாயாக வேலை பார்த்தார். அதாவது ஆஃபீஸ் பாய்னா என்னன்னா ராஜ்கிரனுக்கு உதவியாளராக இருந்தார். அதாவது வந்து தண்ணி கு குடிக்கிற தண்ணி எடுத்து குடிக்கிறது, சாப்பாடு பரிமாறுறது, அண்ணே குளிச்சுட்டு வந்துட்டீங்களா இந்தாங்க அண்ணே துண்டு. ராஜ்கிரண் சார் வந்து வடிவேலு சார்கிட்ட போய் உதவியெல்லாம் கேட்க மாட்டார். காரணம் என்னன்னா அவர் தன்மான உள்ள மனிதர், தன்மான தமிழர் அவர். புரியுதா உங்களுக்கு? யாருக்கும் அடிபணிஞ்செல்லாம் போக மாட்டார். நிறைய கஷ்டங்கள். ஸோ விஜய்க்கும் அஜித்துக்குமே வடிவேலு தேவைப்பட்டார். அதாவது விஜய்க்கும் மார்க்கெட் இல்லை, அஜித்துக்கும் மார்க்கெட் இல்லை. விஜய் அஜித்தோட மார்க்கெட்டை சப்போர்ட் பண்ணணும், அதாவது வந்து பேலன்ஸ் பண்ணணும். சேஞ்சஸ் வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ விஜயோட ஒரு படம் நடி ஃப்ரெண்ட்ஸ் நடிக்கும்போது சில சின்ன பிரச்சனைகள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அஜித்தோட நடிக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா வாடா போடான்லாம் கூப்பிட ஆரம்பிச்சார் ராஜான்னு ஒரு படத்தில்.
ராஜா படத்தில்
விஜயகாந்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அண்ணா என்னென்ன நான் பண்ணிட்டேன் விடுங்கண்ணே அப்படின்னு போய் நேராக போய் பார்த்தீங்கன்னா உடனே சமாதானமாக சமாதானமாகக்கூடிய ஒரு நல்ல மனிதர். புரியுதா உங்களுக்கு? ஆனால் அவர் அவரை வந்து எதிர்த்து அவரை பற்றி தப்பு தப்பாக பேசி ஒரு மேடை ஏறி கண்ணா பண்ணான்னு பேசி இந்த மாதிரி, அதாவது ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் இவருடைய வளர்ச்சியை அந்த நிதானமாக அவரால் இருக்க முடியல. அதான் உண்மை. அதாவது
சினிமா விமர்சகர், oscar movies தயாரிப்பாளர் பாலாஜி பிரபு அவர்கள் நம்மளோட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ராஜ்கிரண் சார், அதுக்கப்புறம் வடிவேலு சார், இவங்க ரெண்டு பேரோட சைடும் வந்து நிறைய சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் இவங்களோட அதர் சைடுன்னு ஒன்று இருக்குல்ல சார், அவங்க ஆரம்பத்தில் வந்து ஒரு ஒரு டாட்டா மேலே கொஞ்சம் கொஞ்சமாக வந்திருப்பாங்க. அதுக்கப்புறமா திடீர்னு சம்மந்தமே இல்லாமல் ரெண்டு பேருக்குமே ஒரு பெரிய ஒரு பின்னடைவும் வந்தது. இதுக்கு காரணம் என்ன சார்? இவங்களோட ஸ்டார்டிங் ஜேர்னி எங்கேருந்து ஆரம்பிச்சது?
ராஜ்கிரண் சார் வந்து பேசிக்கலாக வந்து ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர். அவர் சின்ன சின்ன படங்கள் வாங்கி விநியோகம் பண்ணிக்கிட்டு இருந்தார். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு எழுபத்தி எட்டு காலத்துலேருந்தே சினிமாவில் இருக்கார் ராஜ்கிரண் சார். இதில் ஒரு சுவையான சம்பவம் ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. அதாவது பைரவி படத்துக்கு ரஜினிகாந்தை ஹீரோவை போட்டு பூஜை போடுறாங்க. அந்த படத்தினுடைய இயக்குனர் வந்து எங்கள் அப்பா தான், டைரக்டர் எம் பாஸ்கர். அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் வந்து கலைஞானம் சார். அந்த படத்துக்கு வந்து சின்னப்பா தேவர், தேவர் ஃபிலிம்ஸ், அவர் வந்து ஃபைனான்ஸ் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தார். பூஜைக்கு வந்துட்டு Rajini சாரை பார்த்துட்டு என்ன இவரை போய் நீங்கள் வந்து ஹீரோவாக போட்டிருக்கீங்க, நான் ஃபைனான்ஸ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சின்னப்பா தேவர் சார் தேவர் வந்து கார் ஏறி போயிட்டாரு. அதுக்கப்புறம் ஃபைனான்ஸ்க்கு என்ன பண்ணுறது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வரும்போது படமும் பூஜை போட்டாச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு யோசிக்கும் போது அப்பாவும் கலைஞானம் சாரும் பல இடங்களில் ஃபைனான்ஸுக்கு முயற்சி பண்ணுறாங்க. நிறைய பேர்கிட்ட போய் கதை சொல்கிறாரு கலைஞானம் சார். அப்பாவும் கூட போகிறாரு. அப்போ ஒரு சந்தர்ப்பத்தில் தான் மீரான் சாஹிப் ஸ்ட்ரீட்டுன்னு மவுண்ட் ரோடில் இருந்துச்சு, இப்பயும் இருக்குது. அப்போ வந்து டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் ஃபுல்லாகவே அந்த ஸ்ட்ரீட்டில் தான் இருப்பாங்க. அந்த ஸ்ட்ரீட்டில் வந்து ஒரு சின்ன ஒரு ஆஃபீஸ் போட்டு ராஜ்கிரண் சார் அவருடைய டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃபீஸ் வச்சுருக்காரு. அப்பாவும் தயாரிப்பாளர் கலைஞானம் சாரும் போய் ராஜ்கிரண் சாரை மீட் பண்ணி பைரவி படத்துக்கு எங்களுக்கு உதவி பண்ணுங்க, இந்த மாதிரி ஒரு சிக்கல் அப்படின்னு சொல்லும்போது ராஜ்கிரண் சார் வந்து கதை சொல்லுங்க, கதை எனக்கு பிடிச்சிருந்தா நிச்சயமாக நான் ஏதாவது ஒரு ஏரியா கமிட் பண்ணி உங்களுக்கு அட்வான்ஸ் தரேன் அப்படின்னு சொல்கிறாரு. கலைஞானம் சார் வந்து பைரவியோட கதையை வந்து ராஜ்கிரண் சார்கிட்ட சொல்கிறாரு. ராஜ்கிரண் சாருக்கு வந்து கதை பிடிச்சி போச்சு. ராஜ்கிரண் சார் என்ன சொல்கிறாரு, சரி ஓகே எனக்கு நல்லா இருக்கு கதை, அதனால் நான் வந்து உங்களுக்கு அட்வான்ஸ் தரேன்னு சொல்லிட்டு ஒரு அட்வான்ஸ் கொடுக்குறாரு. அந்த அட்வான்ஸை வச்சு தான் வந்து பைரவி படமே தொடங்கப்படுது. அதுக்கப்புறம் அந்த பைரவி படம் மெது மெதுவாக பல பல இடங்களில் ஃபைனான்ஸ் வாங்கி அது நடந்துச்சு. பல ஸ்ட்ரகிளுக்கு அப்புறம் நடந்துச்சு. நான் முத முதல்ல பைரவி படத்தினுடைய தொடக்கத்துக்கு பண உதவி செஞ்சது ராஜ்கிரண் சார் தான். அதுக்கப்புறம் டிஸ்ட்ரிபியூஷனில் இருந்தவர் கொஞ்சம் கொஞ்சமாகவே டிஸ்ட்ரிபியூஷனே பண்ணிட்டு இருக்காரு. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே படம் சினிமா தயாரிக்கலாங்கிற எண்ணம் வந்து ராஜ்கிரண் சாருக்கு வருது. அப்படி எண்ணம் வரும்போது ராமராஜன் வந்து ஒரு மார்க்கெட்டபிள் ஆர்டிஸ்டாக வராரு. ராமராஜன் வச்சு ஏன் நம்ம ஒரு படம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ராமராஜன் வச்சு ஒரு படம் பண்ணுறாரு. என்ன பத்தா ராசாங்கிற படத்தை வந்து ராமராஜனை வச்சு பண்றாரு. அதுக்கப்புறம் அடுத்து வந்து என் ராசாவின் மனசுலேன்னு ஒரு படம் வந்து ராஜ்கிரண் சார் வந்து அறிவிக்கிறாரு. அந்த படத்தில் வந்து ராமராஜன் சாரை தான் புக் பண்ணுறதுக்கு போய் பார்க்குறாரு. ராமராஜன் சார் அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பெரிய பீக்கில் வந்துட்டார், பெரிய நடிகராக வந்துட்டார். அவரால் உடனே தேதி கொடுக்க முடியலன்னொன்னே ரா ராஜ்கிரண் சார் ஒரு முடிவுக்கு வராரு. ஏன் நடிகர்கள் பின்னாடி போயிட்டு நம்மளே நடிச்சிட்டா என்ன அப்படின்னு ஒரு தைரியமான ஒரு முடிவு எடுக்கிறாரு. புரியுதா உங்களுக்கு? அப்போ வந்து பயங்கரமாக ராஜ்கிரண் சார் வந்து ஒரு முரட்டுத்தனமாக இருப்பார். மீசையெல்லாம் முறுக்கி விட்டுட்டு ஆள் ஜம்முன்னு இருப்பார். இப்பயும் அப்படி தான் இருக்கார். அப்போ யங்ஸ்டராக இருக்கும்போது இன்னும் ஜம்முன்னு இருப்பார் ஆள், நல்லா எப்படி சொல்றது, மோட்டாவாக ஜம்முன்னு இருப்பார் ராஜ்கிரண் சார். நம்மளுமே ந நடித்தா என்ன அந்த கதைக்கு அப்படின்னு நினைக்கும் போது என் ராசாவின் மனசிலே படத்துக்கு மீனா அப்போ தான் வந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ நடிகை ஒரு படம் ரெண்டு படம் தான் ஏதோ நடிச்சிருக்காங்க. மீனாவை ஹீரோயினை புக் பண்ணி அந்த படத்தை அவரே ஸ்டார்ட் பண்ணி அவரே ப்ரொடியூஸ் பண்ணி அவரே நடிக்கிறார். அந்த பாட்டுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இளையராஜாட்ட போய் கொடுக்குறாரு. அண்ணன் இந்த மாதிரி எனக்கு இந்த பாட்டெல்லாம் ஹிட் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. இளையராஜா சார் வந்து உங்களுக்கு தெரியும், அந்த காலத்தில் இருந்த பெரிய பெரிய இயக்குநர்களுக்கு, பெரிய பெரிய தயாரிப்பாளர்களுக்கு, நடிகர்களுக்கெல்லாம் சூப்பர் ஹிட் சாங்ஸ் போட்டு கொடுத்தது இளையராஜா சார் தான். இளையராஜா சாரை தவிர அந்த காலத்தில் யாராலையும் அப்படி பாடல்கள் போட முடியாதுங்கிற மாதிரி பாடல்கள் பிரபலமாக போட்டு கொடுத்து கொடுத்துட்டு இருந்த காலத்தில் ராஜ்கிரண் சாருக்கு என் என் ராசாவின் மனசுலேயே வந்து பாட்டெல்லாம் பிரமாதமான பாட்டு போட்டு கொடுக்குறாரு. படத்தை எடுக்கிறாரு, ரிலீஸ் பண்ணுறாரு, சூப்பர் ஹிட். அதாவது வந்து ராஜ்கிரண் வந்து அதாவது சினிமா துறையே கவனிக்குது ராஜ்கிரண். அட என்ன புதுசாக ஒரு நடிகர் வந்துட்டார் அப்படின்னு. உண்மையான ஒரு பேர் வந்து மொய்தீன் அப்துல் காதர். ராஜ்கிரண் ராஜ்கிரண் யார் இந்த ராஜ்கிரண் எல்லாருமே கவனிக்கிறாங்க. சில பேருக்கு சினிமாவில் ஏற்கனவே தொழில் செய்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாமே தெரியும், இவர் டிஸ்ட்ரிபியூட்டராக இருந்து ராமராஜன் வச்சு ஒரு படம் தயாரித்து இப்போ அவரே ஒரு படத்தில் நடிச்சிருக்காருன்னு. அடுத்தடுத்த படங்கள் வந்து ராஜ்கிரண் வந்து தொடர்ந்து நடிச்சுக்கிட்டே இருக்காரு. அதாவது அரண்மனை கிளின்னு ஒரு படம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாணிக்கம்னு ஒரு படம், அப்புறம் வந்து பாசமுள்ள பாண்டியரேன்னு ஒரு படம், இப்படி வந்து நிறைய படங்கள் நடிச்சுக்கிட்டே இருக்காரு.
இந்த இந்த சூழ்நிலையில ராஜ்கிரனுக்கு ஒரு கோடி ரூபா சம்பளம் கிடைக்கிற அளவுக்கு உயர்ந்துட்டார். அப்ப ரஜினிகாந்தும் ஒரு கோடி ரூபா சம்பளம் வாங்குறாரு, ராஜ்கிரனும் ஒரு கோடி ரூபா சம்பளம் வாங்குறாரு. அப்ப எல்லாருமே என்ன சொல்ல, ரஜினிகாந்தை விட ராஜ்கிரண் பயங்கரமா சம்பளம் வாங்க ஆரம்பிச்சிட்டாரு. புதுசா இப்போ வந்து நாலஞ்சு படத்திலேயே ரா ராஜ்கிரண் வந்து ஒரு கோடி ரூபா சம்பளம் வாங்குற நடிகரா மாறிட்டாரு. அதனால வந்து பெரிய ஒரு அந்தஸ்து ராஜ்கிரனுக்கு வந்துருச்சு. எல்லாருமே ராஜ்கிரன்ட்ட தேதி கேட்டு போறாங்க. அப்ப ராஜ்கிரண் ஒரு தப்பு பண்றாரு. என்ன தப்புன்னா, என்ன கதைன்னு சரியா தேர்வு செய்யாம என்ன நமக்கு வரும், அதாவது வந்து அந்த படத்துல என் ராசாவின் மனசுல எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி வேட்டியை மடிச்சு கட்டிட்டு நிற்பார். ஒரு சட்டையை பட்டன்லாம் திறந்து விட்டுட்டு அப்படி நின்னாருனாலே பார்க்கும்போது அவ்வளோ அப்பீலிங்காக இருக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி கேரக்டர்ஸ் பண்ணிகிட்டு இருந்தவர் அடுத்து என்ன பண்ணிட்டாரு, இந்த பாசமுள்ள பாண்டியர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா கோட் சூட் போட்டெல்லாம் ரோஜாவோட டூயட் சாங்லாம் நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு.
பாசமுள்ள பாண்டியர்களே.
ராஜ்கிரண் வந்து Rajini ஆக முடியுமா எந்த காலத்துலேயாவது? Rajini வந்து Rajini தான், ராஜ்கிரண் வந்து ராஜ்கிரண் தான். அவர் தனக்கு என்ன வரும், என்ன நம்ம பண்ணலாம், என்ன நம்மக்கிட்ட ரசிகர்கள் எதிர்பார்க்குறாங்க, எனக்கு நமக்கு வந்து ரசிகர்கள் விரும்புகிற விஷயத்தை கொடுக்காம நம்ம எதை கொடுத்தாலும் நம்மளை பார்ப்பாங்க. அது எல்லா ஹீரோஸ்க்கும் என்ன ஆகும்னா, ஒரு ஸ்டேஜுக்கு மேலே மார்க்கெட் வந்துருச்சு, நம்ம படங்கள் எல்லாமே ஓடுது, சூப்பராக இருக்குது, சூப்பர் ஹிட் ஆகுது, பாட்டுக்கள் வந்து எல்லா படத்துலையுமே இளையராஜா பயன்படுத்துகிறாரு, எல்லா படங்களும் இளையராஜா சூப்பர் சாங் போட்டு கொடுக்குறாரு. அப்படி மா எல்லாமே நமக்கு வருதுன்னும் போது அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு எண்ணங்கள் தோண ஆரம்பிச்சிடும். அப்போ கோட் சூட்லாம் போட்டு நடிக்கிறாரு, ரெகுலர் ஹீரோவாக மாற பார்க்குறாரு. பயங்கர சரிவு, அற்ற ஃப்ளாப்.
கமர்ஷியல் ஹீரோவா மாற ட்ரை பண்றாரு.
கமர்ஷியல் ஹீரோவாக ராஜ்கிரண் மாறுறாரு.
ம்ஹ்ம்.
புரியுதா உங்களுக்கு? My name is பில்லா அப்படின்னா Rajini தான் பாடி ஆட முடியும். புரியுதா உங்களுக்கு? அதே மாதிரி கோட் சூட் போட்டு ராஜ்கிரண் நடித்தா ஒத்துக்குவாங்களா மக்கள்? ராஜ்கிரனுக்கு என்ன வருமோ அதுதான் ஒத்துக்குவாங்க. ராஜ்கிரண் வந்து புதுசாக வந்து எலும்பை கடிக்கிறாரு, பயங்கரமாக அப்படி டம் டம்முன்னு எல்லாரையும் போய் அடிக்கிறாரு, இந்த முரட்டுத்தனம்னு இருக்குல்ல, அதுதான் வந்து ராஜ்கிரன்ட்ட எல்லாரும் ரசிச்சாங்க. அதே இல்லைன்னும் போது எப்படி ரசிப்பாங்க? அங்கே தான் பெரிய தோல்வி ராஜ்கிரண் வந்துச்சு. பயங்கரமான நஷ்டம், நிறைய பொருட்செலவில் எடுக்கப்பட்ட அவரே சொந்தமாக படங்கள்லாம் தயாரித்தார். எல்லா படமே லாஸு, சிக்கல் மேலே சிக்கல், பிரச்சனை மேலே பிரச்சனை, கடனாளியாக மாறிட்டார் ராஜ்கிரண். ஒரு ஸ்டேஜுக்கு மேலே வீடு வாசல்லாம் கூட விற்கிற அளவுக்கு ஒரு பெரிய கடனாளியாக மாறி சுச்சுவேஷன் மாறி போச்சு. இந்த மாதிரி இருக்கிற சுச்சுவேஷனுக்கு முன்னாடி ஒரு ஸ்டேஜ் வந்து என் ராசாவின் மனத்தில் நடிக்கிறார் பார்த்தீங்களா, அந்த காலகட்டத்தில் மதுரையில் ஒரு ரசிகனுடைய கல்யாணத்துக்கு ராஜ்கிரண் போகிறார். ரெண்டு நாள் மதுரையில் வந்து பாண்டியன் ஒரு ஹோட்டல் இருக்குது. அந்த ஹோட்டலில் வந்து ராஜ்கிரண் தங்க வேண்டிய நிலைமை. இந்த கல்யாணத்துக்காண்டி வந்து தங்கியிருக்காரு. தங்கி இருக்கும்போது ராஜ்கிரனுக்கு இந்த ரசிகர் வீட்டிலேருந்து சாப்பாடு எல்லாமே வந்துடுது. ஆனால் ராஜ்கிரனுக்கு பேச்சு துணைக்கு ஒரு ஆள் இல்லை, தனியாக தங்கியிருக்காரு அந்த ரூமில். அப்போ அந்த ரசிகர் சொல்கிறாரு, அண்ணன் நீங்கள் ஒன்றும் யோசிக்காதீங்க, நான் கல்யாண பிஸியாக இருக்கிறதுனால வர முடியல, எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன் இருக்கான், அந்த பையனை வந்து நான் வந்து உங்களுக்கு அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பையனை அனுப்புகிறார் பேச்சு துணைக்கு. அந்த பையன் யாருன்னா வடிவேல்.
அந்த வடிவேலு வந்து ராஜ்கிரண் கட்டிலில் உட்காந்துட்டு படுத்துட்டு உட்காந்துட்டு இருப்பாரு. அந்த வடிவேலு மெதுவாகவே கதை சொல்லுவார். ஐயா இப்படிங்க ஐயா, ஐயா அப்படிங்க ஐயா, எங்கள் ஊரில் இது நடந்துச்சுங்க ஐயா, ஐயோ இது தமாசுங்க ஐயா, அது அப்படிங்க ஐயா, இப்படி வடிவேலாம் பார்க்க குச்சி மாதிரி இருப்பார். இப்படி அப்படின்னு எல்லாம் சொன்னார். ராஜ்கிரனுக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு, சிரிச்சுக்கிட்டே இருக்காரு. ஆனால் ரொம்ப நல்லா இருக்குடா, டேய் சொல்டா, அந்த கதையை சொல்லு, இந்த கதையை சொல்லு, அதை சொல்லு, இதை சொல்லுன்னு கேட்கும்போது நிறைய கதை சொல்கிறார். இந்த ரெண்டு நாளாக வந்து ராஜ்கிரண் சார் கூடயே இருந்து அவர் கூடயே வந்து அவருக்கு என்டர்டெயின் பண்ணி அவரை வந்து சிரிக்க வச்சதில் ராஜ்கிரண் சாருக்கு வந்து வடிவேல் மேலே ஒரு பிரியம் வந்துச்சு. அதான் அந்த பையன் நல்லா இருக்கான், என்னைக்காவது நம்ம இந்த பையனை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு அது வடிவேலும் கேட்டுக்கார், ஐயா எனக்கு சினிமாவில் கூட நடிக்க ஆசையா, நான் அந்த ஃபோட்டோ ஃப்ரேம் கம்பெனி வச்சிருக்கேன் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் பக்கத்தில், எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும் ஐயா அப்படின்னு சொல்லும்போது ராஜ்கிரண் சொல்றார், இல்லைப்பா நான் மனசில் வச்சுக்கிறேன், ஏதாவது சந்தர்ப்பம் வந்துச்சுன்னா நான் கூப்பிட்றேன் அப்படிங்கிறார். அப்படிதான் என் ராசாவின் மனசில் எடுக்கும்போது வடிவேலுக்கு ஒரு சின்ன கேரக்டர் அமையுது. சரி இந்த கேரக்டரை இந்த பையனை போடலாமே அப்படின்னு எண்ணம் வந்து ராஜ்கிரனுக்கு வருது. அந்த வடிவேலுவுக்கு எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு தெரில. அந்த ரசிகரும் வந்து கல்யாணம் முடிஞ்சிச்சு, அவரும் ரசிகரோட பெரிய தொடர்பு இருக்காதுல்ல. ஆனால் அந்த ரசிகர்கிட்ட ஒரு ஸ்பெஷல் ஹேபிட் என்னன்னா, லெட்ரு ரெகுலராக அனுப்புவார் ராஜ்கிரனுக்கு பாராட்டி. அப்போ வந்து ரப்பர் ஸ்டாம்பில் ஒரு அட்ரஸ் போட்டிருப்பாராம், பேர் என்னன்னு மறந்து போச்சு அந்த ரசிகர் பேர். அந்த ராஜ்கிரண் வந்து சொல்லியிருக்காரு, டேய் அவர் தேனியில இருந்திருக்காரு, இந்த படம் இந்த கேரக்டருக்கு இவனை யூஸ் பண்ணலாம், வடிவேலை யூஸ் பண்ணலாம்னு முடிவு பண்ணிட்டு தேனியிலேருந்து அசிஸ்டன்ட் டேரக்டர் ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காரு, ஐயா ஆஃபீஸில் வந்து பண்டில் பண்டிலாக லெட்டருங்க இருக்கும்டா, அதெல்லாம் கொட்டி அதில் தேடுங்க, எல்லா லெட்டரையும் தேடாதீங்க, ஒரு ஒரு பர்டிகுலர் ரசிகர் வந்து ரப்பர் ஸ்டாம்ப் போட்டு வந்து லெட்டர் அனுப்பிச்சிருப்பாரு, அந்த லெட்டரை மட்டும் எடுங்க, ஒரு லெட்டராவது எடுங்க அப்படின்னோன்னா அவங்க தேடி இருக்காங்க. எல்லாத்தையும் கிளச்சி போட்டு தேடும்போது ஒரு லெட்டர் எடுத்துட்டாங்க. அண்ணா எடுத்துட்டு உடனே அப்படின்னா அந்த ரசிகர் நம்பர் அனுப்புங்கன்னு அந்த ரசிகர் ஃபோன் பண்ணி, அப்பா தம்பி இந்த மாதிரி வந்து நீ வந்து ஒரு பையனை கொண்டு வந்து விட்டிய, வடிவேலுன்னு ஒரு பையன், அந்த பையன் வந்து ஒரு படத்தில் ஒரு சீன் இருக்குது, உடனே கூப்பிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லியிருக்காரு. தேனியில இருந்துட்டு உடனே அந்த பையன் வந்து உடனே பிரியமாக வந்து வடிவேலு கூப்பிட்டு வந்திருக்காரு. வடிவேலு தேனிக்கு வந்திருக்காரு. ராஜ்கிரண் அடி அடுத்த நாளே வந்து வடிவேலு நடிக்க வச்சிருக்காரு. இப்படிதான் வடிவேலு நடிக்க வந்தார். ராஜ்கிரண் வந்து ராமராஜன் டேட்ஸ் கிடைக்காம ராஜ்கிரணே நடிக்கலாம்னு அவர் நடிக்கிறாரு. இந்த மாதிரி கதை சொல்ல போய் வடிவேலு வந்து ராஜ்கிரணை இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டார்.
சார் இப்போ நிறைய பேர் இன்னொரு விஷயமும் சொல்றாங்களே, இளையராஜா சார் வந்து ராஜ்கிரனுடைய ஆஃபீஸ்ல இருந்தாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. இளையராஜா சார் வந்து நீ எதுக்கு மற்றவங்களுடைய கால் ஷீட்லாம் தேடுற, நீயே ஹீரோ ஆயிடு அப்படின்னு சொன்னதெல்லாம் உண்மையா சார்? நான் உனக்கு சப்போர்ட் பண்றேன் அப்படின்னு, இதெல்லாம் உண்மைதானா சார்?
அப்படிலாம் கிடையாது. இளையராஜா சார் வந்து ஆரம்ப காலத்தில் நிறைய பேருக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காரு, நிறைய பேருக்கு சப்போர்ட் பண்ணி கொடு பண்ணி கொடுத்துருக்காரு, நிறைய பேருக்கு இலவசமாக பாடல்கள் போட்டு கொடுத்துருக்காரு, குறைஞ்ச குறைஞ்ச பட்ஜெட்டில் இருக்கிற காசுக்கு ரீ ரெக்கார்டிங் பண்ணி கொடுத்துருக்காரு.
ம்.
இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இளையராஜா சார் அந்த காலத்தில் பண்ணியிருக்காரு, இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம்.
ஆனால் இளையராஜா சார்ட்ட ராஜ்கிரண் வேலை பார்த்தாருங்கிற சொ தகவல் இருக்கு பார்த்தீங்களா, அது முற்றிலும் பொய்.
ஓ.
எந்த காலத்துலையும் இளையராஜா சார்ட்ட ராஜ்கிரண் வேலை பார்க்கல. இளையராஜா சாரோடைய தீவிர பக்தன், தீவிர ரசிகன் ராஜ்கிரண்.
ம்.
புரியுதா உங்களுக்கு?
ஓ! சரி, சரி.
இளையராஜா சார்கிட்ட வந்து ராமராஜன் படமெல்லாம் எடுக்கும்போது கூட இளையராஜா தான் மியூசிக்கு. அப்போ ராஜ்கிரண் வந்து இளையராஜாட்ட வந்து ஒரு படம் வந்து நம்ம பண்ண போகிறோம் சார் அந்த மாதிரி அப்படின்னு சொல்லும்போது, ஏன்டா ஆர்டிஸ்ட்டுக்கு தேடிக்கிட்டு இருக்கிற, நீ ஏன் நடிகன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
புரியுதா உங்களுக்கு? சரி பரவாயில்ல நானே நடிக்கிறேன்னு அந்த முடிவு வந்து இளையராஜா சார் தான் சொல்லி எடுத்திருக்காரு ராஜ்கிரண்.
சார், இப்போ ராஜ்கிரண் சார் வந்து திடீர்னு நீங்கள் இப்போ சொன்னீங்க ஒரு சரிவை பெருசாக எதிர்பார்த்துட்டாருன்னு. அதுக்கப்புறம் ரொம்ப நாளுக்கு அப்புறமா அவர் நடிக்கவே வரலையே, டோட்டலாக வரவே இல்லைல்ல சார்.
ம்.
அதுக்கு என்ன காரணமாக இருக்கும்? நடித்தா நம்ம ஹீரோவாக தான் நடிக்கணுன்ற காரணத்துக்காக அமைதியாக இருந்தாரா? அதுக்கப்புறம் பாலா படத்தில் தான் திரும்ப வந்தார். என்ன ரீசன் சார் அது?
இல்லை இல்லை ரொம்ப நாளாக அவர் நடிக்க வரலைன்னா அது அது காரணம் வந்து யாரும் அவரை கூப்பிடல. இப்போ கவுண்டமணி பீக்கில் இருந்தார்.
ஆ சரி சார்.
இப்போ வந்து ஏதோ ஒரு ஒத்த என்னது ஒத்த ஓட்டு மாணிக்கமாக ஒரு படத்தில் நடிக்கிறாரு.
ஒத்த ஓட்டு. ஆ.
இத்தனை நாள் ஏன் நடிக்கல? யாரும் கூப்பிடல. சினிமாவில் மார்க்கெட் இருந்தால் கூப்பிடுவாங்க, மார்க்கெட் இல்லைன்னா கூப்பிட மாட்டாங்க. இது யதார்த்தம். அதனால் ராஜ்கிரனை யாரையும் கூப்பிடல, யாருமே ராஜ்கிரனை படம் போட்டு படம் எடுக்கணும்னு நினைக்கல. அந்த காலகட்டத்தில் ரொம்ப சிரமங்கள், அதாவது ஃபைனான்சியல் டிஃபிகல்ட்டிஸ் ராஜ்கிரனுக்கு இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே பாலா வந்து நந்தா படத்தில் சார் இப்படி ஒரு கேரக்டருக்கு நீங்கள் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டிருக்காரு. அது எப்படின்னா இந்த கேரக்டர் வந்து சிவாஜி கணேசன் போய் சொல்லியிருக்காரு. யார்? பாலா. அப்போ சிவாஜி கணேசன் சாருக்கு வந்து அந்த நேரத்தில் வந்து கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாமல் இருந்திருக்காரு. அப்போ வந்து ஆல்டர்னேட்டிவாக யாராக போடலாம் அப்படின்னும் போது பாலாக்கு வந்து ராஜ்கிரண் நான் வந்திருக்கு. ராஜ்கிரன்ட்ட போய் சொன்னோன்னா ராஜ்கிரண் வந்து அந்த கதை கேட்டு அந்த கதை பிடிச்சிச்சோன்னு ஒத்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் வந்து நந்தாலேருந்து ராஜ்கிரண் வந்து ஒரு சிறந்த குணச்சித்திர நடிகராக தமிழ் திரையுலகில் பல வருஷங்கள், கிட்டத்தட்ட இருபது வருஷத்துக்கு மேலே ட்ராவல் பண்ணிட்டு இருக்காரு. சண்டைக்கோழி, அந்த படம் இந்த படம் எல்லா படம், மஞ்சப்பை, அவரோட படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா எப்படி சொல்றது முத்திரை குத்துற படமாக அவர் நடிச்சிருப்பார். அதாவது வந்து வயதானாலும் ரொம்ப கௌரவமான நல்ல கேரக்டர்ஸ்ல எல்லாம் அவர் நடிச்சிருப்பார். பவர் பாண்டின்னு ஒரு படத்தில் நடித்தார். சொல்லிக்கிட்டே போனோம் அவருடைய கேரக்டர்ஸ் எல்லாருமே தமிழ்நாட்டு மக்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ராஜ்கிரண் மேலே வந்து எப்படி ராசாவின் மனசிலே ஒரு அஃபெக்ஷனோடு அந்த படத்தை பார்த்தாங்களோ, எப்படி வெறித்தனமாக அவருக்கு ரசிகரானாங்களோ, இப்போ பா கேரக்டர் ஆர்டிஸ்டாக நடித்தோன்னே ரொம்ப பிடிச்சி போச்சு. அதாவது வந்து நம்ம வீட்டு அப்பா, நம்ம வீட்டு தாத்தா அப்படி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க ராஜ்கிரணை. ஊர் தலைவன் இப்படி பார்க்கும்போது ராஜ்கிரண் நிறைய படங்கள் நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. மறுபடியும் அந்த ஃபைனான்சியல் டிஃபிகல்ட்டிஸ் இருந்துச்சுலே அதெல்லாம் வந்து சமமாகி நல்ல நிலையில் இன்னைக்கு இருக்காரு. பெரிய ஆர்டிஸ்ட் ராஜ்கிரண். உண்மையாக சொல்லப்போனால் தமிழ் திரையுள்ள ஒரு சிறந்த குணச்சித்திர நடிகர்னா அது ராஜ்கிரண் தான்.
வடிவேலு சார் தான் இவரை இன்ட்ரடியூஸ் பண்ணாருன்னு சொன்னாங்க. இவர் வந்து அந்த மோசமான நிலைமையில இருந்தார்ல, பணமெல்லாம் இதுக்கு போய் அந்த மாதிரி காலகட்டத்தில் இவர் பேசினாரா வடிவேலு சார் இவர்கிட்ட?
ம். வடிவேலு சார் இவர்கிட்ட பேசியிருப்பாரு, பேசாமலாம் இருக்க மாட்டார். ஆனால் ராஜ்கிரண் சார் வந்து வடிவேலு சார்கிட்ட போய் உதவியெல்லாம் கேட்க மாட்டார். காரணம் என்னன்னா அவர் தன்மான உள்ள மனிதர், தன்மான தமிழர் அவர். புரியுதா உங்களுக்கு? யாருக்கும் அடிபணிஞ்செல்லாம் போக மாட்டார். நிறைய கஷ்டங்கள் இருந்தால் கூட சார், அதாவது வந்து சிங்கம் வந்து கொஞ்ச நாள் சுருண்டு படுத்திருந்துச்சுன்னா கூட அது வந்து புள்ள திங்க போகாதுன்னு சொல்லுவாங்க, ப கேள்விப்பட்டீங்களா? அந்த மாதிரி ஒரு கேரக்டர் ராஜ்கிரண் சார். புரியுதா உங்களுக்கு? அதனால் வந்து வடிவேலு சார்கிட்ட இவர் உதவியெல்லாம் எதுவும் கேட்கல. ஆனால் வடிவேலு சாரே முன் வந்து ஏதோ ஒரு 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 உதவி வந்து ராஜ்கிரண் சாருக்கு அந்த காலகட்டத்தில் பண்ணதாலாம் சொல்லுவாங்க. அதை ஏற்றுக்கிறதுக்கு ரொம்பவும் ராஜ்கிரண் தயங்கினதாகவும், இல்லைன்னா நீங்கள் இது கடனாக கூட வச்சுக்கோங்க, பின்னாடி திருப்பி கொடுங்கிற மாதிரி ஏதோ ஒரு உதவி செஞ்சதாகவும், அதாவது ரொம்ப டிஃபிகல்ட்டான ஒரு சுச்சுவேஷனில் இது நடந்ததாகவும் ஒரு தகவல் இருக்குது. அது உண்மைதான்.
ஆனால் இப்போவும் ராஜ்கிரண் சார் மேலே வடிவேலு சாருக்கு ஒரு அன்பு இருக்கு.
ஆமாம், ராஜ்கிரண் சார்னா வடிவேலு சாருக்கு ஒரு தனி மரியாதை இருக்குது. வடிவேலு சார் வந்து எப்போவுமே ராஜ்கிரண் சார் மேலே ஒரு தனி மரியாதை வச்சுருக்காரு. ராஜ்கிரண் சார் வந்து வடிவேலு வந்து தன்னுடைய எப்படி சொல்றது, தன் வீட்டு பிள்ளை மாதிரி வச்சிருக்காரு. ஏன்னா முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த ராசாவின் மனசிலே படங்கள்லாம் நடிக்கும்போது வடிவேலு சார் வந்து ராஜ்கிரண் சாரோட ஆஃபீஸ் பாயாக வேலை பார்த்தார். அதாவது ஆஃபீஸ் பாய்னா என்னன்னா, ராஜ்கிரனுக்கு உதவியாளராக இருந்தார். அதாவது வந்து தண்ணி கு குடிக்கிற தண்ணி எடுத்து குடிக்கிறது, சாப்பாடு பரிமாறுறது, அண்ணே குளிச்சுட்டு வந்துட்டீங்களா, இந்தாங்க அண்ணே துண்டு, இந்தாங்க ட்ரெஸ் போட்டு, இந்த ட்ரெஸ் இன்னைக்கு போடுறீங்களாண்ணே, அந்த மாதிரி கூட இருந்து உதவி செஞ்சுட்டு இருந்தார். அதனால வந்து ராஜ்கிரண் சார் வந்து வடிவேலு எப்போவுமே தன் வீட்டு பிள்ளை மாதிரி தான் பார்த்தார்.
ஸோ அதனால தான் வந்து ஆனால் ரெண்டு பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஏற்றமும் இருந்தது, இறக்கமும் இருந்தது.
ஆமாம், வடிவேலுவோட இறக்கத்துக்கு நம்ம பேசவே இல்லையே. வடிவேலு இறக்கத்துக்கு என்ன காரணம்னா, வடிவேலு வந்து ஒரு ஸ்டேஜில் வந்து பயங்கரமாக பிரபலமாக ஆரம்பிச்சார். இப்போ சின்ன கவுண்டர்லாம் படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் சார் தான் சிபாரிசு பண்ணி வடிவேலுக்கு அந்த கேரக்டரை வாங்கி கொடுத்தார். அதாவது வந்து எப்படி சொல்கிறது, அந்த நம்மளுடைய தமிழ் மதுரை மண்ணிலேருந்து வந்தவர், அதனால் அந்த கொடுங்கப்பா அந்த பையனுக்கு அப்படின்னு சொல்லி வாங்கி கொடுத்தாரு. சின்ன கவுண்டரில் சின்ன கேரக்டர் நடிச்சிருப்பாரு.
அதான் வண்ணனா இருப்பார்.
சே ஆமாம், செந்திலும் இருப்பார், கவுண்டமணியும் இருப்பார், இவர் ஒரு சின்ன கேரக்டரில் இருப்பார். புரியுதா உங்களுக்கு? அதான் அந்த மாதிரி நடிச்சிருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய படங்கள், அதாவது வடிவேலுக்கு ஏகப்பட்ட படங்கள் புக்காக ஆரம்பிச்சிச்சு. அந்த காலகட்டங்களில் வந்த தேவர் மகன் வந்து வடிவேலுக்கு ஒரு பேர் சொல்கிற படமாக இருந்துச்சு. புரியுதா உங்களுக்கு? ரொம்ப அதாவது வந்து ரொம்ப அருமையான நடிப்பு அதில் வெளியில் வெளிக்காட்டியிருப்பார். சிவாஜி கணேசன் ஐயாவே வடிவேலு கூட்டி பிரமாதமாக நடிக்கிறடான்னு சொல்லியிருக்கார், பாராட்டியிருக்கார். அந்த அளவுக்கு ஒரு படமாக தேவர் மகன் வடிவேலுக்கு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வடிவேலு கேரியர் வந்து ரொம்ப பெரிய லெவலில் குரோ ஆக ஆரம்பிச்சு நிறைய படங்கள் நடிக்க ஆரம்பிச்சார். வடிவேலு நடிக்க ஆரம்பிச்சு வந்துகிட்டு இருந்த அந்த காலகட்டத்தில், அதாவது சின்ன நடிகராக காமெடி நடிகராக கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துக்கிட்டு இருக்கிற அந்த காலகட்டத்தில் தான் விஜய் அஜித் வராங்க.
ஓகே.
ஸோ விஜய்க்கும் அஜித்துக்குமே வடிவேலு தேவைப்பட்டார். அதாவது விஜய்க்கும் மார்க்கெட் இல்லை, அஜித்துக்கும் மார்க்கெட் இல்லை. விஜய் அஜித்தோட மார்க்கெட்டை சப்போர்ட் பண்ணணும், அதாவது வந்து பேலன்ஸ் பண்ணணும்னா, சி ஒரு ஒரு கொடி படரணும்னா ஒரு கம்பு வேணும். அந்த மாதிரி ஒரு கம்பா வடிவேலு இருந்தார் விஜய் அஜித் படங்களுக்கு. அந்த காலத்தில் எல்லா படங்களுமே விஜய் அஜித் போட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து வடிவேலுக்கு பணம் நிறைய வர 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 கேரக்டரில் நிறைய சேஞ்சஸ் வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ விஜயோட ஒரு படம் நடி ஃப்ரெண்ட்ஸ் நடிக்கும்போது சில சின்ன பிரச்சனைகள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அஜித்தோட நடிக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா வாடா போடான்லாம் கூப்பிட ஆரம்பிச்சார் ராஜான்னு ஒரு படத்தில்.
ராஜா படத்தில்
அதாவது வந்து எப்படி சொல்கிறது, அஜித் ஒரு ஹீரோ, அவர் ஒரு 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 மாஸ் ஹீரோ. அன் அன்றைய காலகட்டத்தில் ரொம்ப பிரபலம் இல்லாட்ட கூட அவர் ஒரு நூற்றி ஐம்பது பேர் நின்று நடிக்கிற செட்டில் வந்து டே வாடாரே வாடாரே போடாரே அப்படின்லாம் சொன்னால் யாருமே விரும்ப மாட்டாங்க. ஏன் அணங்காணி ஏன் ட்ராப் ஆச்சு? அதாவது வந்து பாலா வந்து சூர்யா போய் ஸ்பாட்டில் வச்சு ஒரு இரநூறு முந்நூறு பேர் இருக்கும்போது சூர்யா இங்கே வாடா, சூர்யா போடா அப்படின்லாம் பேசினதுனால தான் வணங்கான் வந்து ட்ராப் ஆச்சு. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே சூர்யாவால் அது பொறுத்துக்க முடியல. சி நந்தா படத்தில் சூர்யாவுக்கு ஒரு வாழ்க்கை கொடுத்தவர் பாலா தான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதுக்கப்புறம் பிதாமகனில் ஒரு வெளிச்சம் கொடுத்தவர் பாலா தான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் சூர்யா வந்து ஒரு ஸ்டேஜுக்கு மேலே இன்னைக்கு பெரிய நடிகனா வளர்ந்துட்டாரு.
ஒரு ஸ்டேஜுக்கு மேலே
அதை வந்து பாலா திங்க் பண்ணியிருக்கணும். இன்னைக்கு வந்து சூர்யா வந்து ஒரு பெரிய நடிகர்ன்றதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி சூர்யாவை பயன்படுத்தியிருக்கணும். வாடா போடான்னோன்னா அவர் என்ன பண்ணிட்டாரு, அவர் தான் அந்த படத்தோட ப்ரொடியூசர், டூ டி தான் அவன் அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர். வேண்டாம் அந்த படமே வேணான்னு சொல்லி எட்டு கோடி ரூபா செலவழிச்சுட்டு வேணான்னு விட்டு வந்துட்டார். சரி, இந்த மாதிரி வடிவேலுடைய கேரக்டரில் நிறைய மாற்றங்கள் வந்துச்சு. இப்போ இன்னொரு உதாரணம் சொல்லணும்னா, படிக்காதவன் ஒரு படம் வந்துச்சு இல்லையா, அதில் தனுஷ் நடித்தார். அந்த தனுஷ் படத்தில் வடிவேலு தான் முதல்ல காமெடி பண்ணார். ஃபுல்லாக காமெடி பண்ணிட்டார். முடிகிற ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு இடத்துல ரெண்டு பேரும், அதாவது தனுஷும் வடிவேலும் ஒன்றா நின்று காமெடி சீன் பண்ணும்போது தனுஷ் ஒரு சஜஷன் சொல்லிக்கிறார், அண்ணா இது இப்படி பண்ணால் நல்லா இருக்குமாண்ணே அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. உடனே வடிவேலு என்ன பண்ணியிருக்காரு, என்னப்பா எனக்கே சொல்லி கொடுக்குறியா, உங்கள் மாமனாருக்கே வந்து நான் தான்ப்பா சப்போர்ட் பண்ணேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. எந்த படத்தில்? சந்திரமுகியில். அதை மனசில் வச்சுக்கிட்டு அந்த சொல்லுவாங்கல்ல, அதாவது வந்து மாடியிலேருந்து இறங்கி வருவார் ரஜினிகாந்த், டக்குன்னு மா மாயமாயிருவார் அப்படின்னு, மாப்பு மாப்பு அப்படின்னு ஐயோ ஐயோ வச்சுட்டாயா ஆப்பு அப்படின்னு வரல.
வச்சுட்டேன் யா.
அந்த டயலாக் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஃபேமஸ்ஸு. அந்த மாதிரி நான் மாமனாருக்கே நான் தான்ப்பா சொல்லிக் கொடுத்தேன், எனக்கு நீ சொல்லிக் கொடுக்குறியா அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது சின்ன சின்ன மனஸ்தாமாகி அந்த படத்தை விட்டு வடிவேலு போயிட்டார். அதுக்கப்புறம் அந்த கேரக்டரில் வடிவேலு மாதிரியே விவேக் நடிச்சிருப்பார் பாருங்க. விவேக் எல்லா படத்துலையும் அவருக்குன்னு ஒரு ட்ரேட் மார்க்கோட நடிப்பார். ஆனால் இந்த படத்தில் வந்து வடிவேலு மாதிரியே நடிச்சிருப்பார். புரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரி சின்ன விஷயங்கள். அப்புறம் சுந்தர் சி படத்தில் வந்து ஒரு படத்தில் வந்து வடிவேலுக்கு வடிவேலு நடிக்கிற காமெடி நடிக்கிற படத்தில் சந்தானத்தையும் பயன்படுத்திட்டாருன்னு சுந்தர் சி படங்களை நடிக்கிறதை தவிர்த்துட்டார். புரியுதா உங்களுக்கு? இப்போ தலைநகரம்னு ஒரு படம் வந்துச்சுல, அதில் பண்ண காமெடிலாம் யாராலையும் பண்ண முடியாது. அப்படி ஒரு காமெடி. அதாவது வந்து நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான், என்னையும் வேனில் ஏற்றுங்க, என்னையும் ஜீப்பில் ஏற்றுங்கலாம் சொல்லுவார்ல, நாய் சேகர் ரிட்டர்ன்ஸ், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பய அதெல்லாம் வந்து நாய் சேகர் காமெடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹிலாரியஸ் காமெடி.
நாய் சேகர்.
அந்த பேக்கரி வச்சிருப்பானே அந்த காமெடி, நிறைய ப காமெடியெல்லாம் சுந்தர் சி படத்தில் பெரிய பெரிய அளவில் பேசப்பட்டு பெரிய எப்படி சொல்கிறது, அவருடைய உயரத்துக்கு இன்னும் பெரிய உச்சத்தை கொடுக்குற படங்களாக சுந்தர் சி படங்கள் அமைஞ்சிச்சு. அவரையும் விட்டுட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் இருக்கார்ல, அவர் ஆரம்பத்துலேருந்தே வடிவேலுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணவர், ஹெல்ப் பண்ணவர். சின்ன ஒரு ம மன மனஸ்தாங்கல்ல சின்ன ஒரு பிரச்சனை ஏற்பட்டு அது எல்லாருக்கும் தெரியும். அது ஏற்பட்டு விஜயகாந்துக்கும் பகைவன் ஆயிட்டார். இப்போ விஜயகாந்தெல்லாம் பார்த்தீங்கன்னா, அண்ணா என்னென்ன நான் பண்ணிட்டேன் விடுங்கண்ணே அப்படின்னு போய் நேராக போய் பார்த்தீங்கன்னா உடனே சமாதானமாக சமாதானமாகக்கூடிய ஒரு நல்ல மனிதர். புரியுதா உங்களுக்கு? ஆனால் அவ அவரை வந்து எதிர்த்து அவரை பற்றி தப்பு தப்பாக பேசி ஒரு மேடை ஏறி கண்ணா பண்ணான்னு பேசி இந்த மாதிரி, அதாவது ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் இவருடைய வளர்ச்சியை அந்த நிதானமாக அவரால் இருக்க முடியல. அதான் உண்மை. அதாவது வடிவேலு மாதிரி ஒரு சிறந்த காமெடி நடிகன், அதாவது பாடி லாங்குவேஜில் சூப்பராக பண்ணி ஒவ்வொரு சீனையும் அடித்து நொறுக்கி பட்டை கிளப்பக்கூடிய ஒரு காமெடி நடிகர் யாராவது இன்னைக்கு வரைக்கும் இருக்காங்கன்னா இல்லை. நிறைய பேர் இருந்திருக்காங்க. என்எஸ் கிருஷ்ணன் இருந்திருக்காரு, ஏன் நம்ம எம்ஆர் ராதா ஐயா இருந்திருக்காங்க, நிறைய பேர் இருந்திருக்காங்க. ஆனால் இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷனில் வடிவேலு மாதிரி ஒரு காமெடியன் இருக்காரான்னா இல்லை. புரியுதா உங்களுக்கு? வே நிறைய பஞ்சாயத்து சார், எல்லாமே பஞ்சாயத்து. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே பிரச்சனை, பஞ்சாயத்து, ஷூட்டிங் கால் ஷீட் கொடுக்குறது சரியாக போகிறதில்ல. அப்புறம் சிங்கமுத்துன்னு ஒரு ஆர்டிஸ்ட்காரர், அவரோட ஏதோ ஒரு பஞ்சாயத்து வந்து, சிங்கமுத்துலாம் பார்த்தீங்கன்னா இவர் நிறைய காமெடி எழுதிட்டு இருந்தார். ஒரு கேங்காக ஒரு ஒரு கூட்டமே வந்து வடிவேலோடு இருப்பாங்க. அவங்களையெல்லாம் போ போ போன்னு துரத்தி விட்டார். அப்புறம் நாய்சேகர்னு ஒரு ரிட்டர்ன்ஸ்னு ஒரு படம் எடுத்தார். அந்த நாய்சேகர் ரிட்டர்ன்ஸ்னு படத்தை எடுக்கும்போது அந்த ஒரு பழைய ஆளுங்கெல்லாம் போய் பார்த்துருக்காங்க, நீங்களாம் யாருமே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரெடின் கிங்ஸ்லேயெல்லாம் கூட வச்சு பண்ணார்.
அதாவது எப்படி சொல்கிறது, தன்னுடைய உயரம் மிகப்பெரிய உயரம் அடைஞ்சிட்டோம், நல்லபடியாக நம்ம வந்து ஒரு சாதாரணமான ஃப்ரேம் கடையிலேருந்து வந்தோம், ஃபோட்டோ ஃப்ரேம் கடையிலேருந்து வந்தோம், இவ்வளோ பெரிய உயரத்தை வந்து சினிமா கொடுத்துருக்கு, இவ்வளோ பெரிய புகழ் பணம் எல்லாத்தையும் சினிமா கொடுத்துருக்கு, மக்கள் நம்மளை நேசிக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் புரிஞ்சுக்காமல் அவர் தப்பு தப்பாக பண்ணி சினிமா விட்டே ஒதுங்கியிருக்கார்.
இப்
இப்போ கேங்கர்ஸ்னு ஒரு படத்தின் மூலமாக திருப்பி வரார்.
அதான் சுந்தர்சியும் வடிவேலும் திரும்ப இணைஞ்சு இப்ப நடிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு கேட்கும்போது திரும்ப எல்லாருக்கும் ஒரு ஹாப்பினஸ் சார்.
அதான் மாமன்னன் படத்துக்கு அப்புறம் சார் வடிவேலு கிட்ட சின்ன சின்ன சேஞ்சஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது அவரோட நெருங்கிய தொடர்பில் இருக்கவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது மாமன்னன் படத்துக்கு அப்புறம் வடிவேலு வந்து நல்ல கேரக்டர்ஸ், அதாவது வந்து காமெடி இல்லாமல் குணச்சித்திர கேரக்டராலையும் குணச்சித்திர கேரக்டரும் வடிவேலால் நடிக்க முடியும்னு ப்ரூவ் பண்ணி காமிச்சார் மாமன்னன் படத்தில்.
ஆ.
அந்த மாதிரி படங்கள்லாம் இப்போ நிறைய வடிவேலுக்கு தேடி வருது. இப்போ இனிமேல் செகண்ட் இன்னிங்ஸை ஸ்டார்ட் பண்ணியிருக்காருன்னு சொல்கிறாங்க. ஆனால் second innings second second innings second இன்னிங்ஸ்னு சொல்லியே நிறைய இன்னிங்ஸ் போயிட்டே இருக்குது. அட்லீஸ்ட் இப்போ வர வடிவேலுவாது இனிமேவாவது நம்ம வந்து அதாவது வந்து ரசிகர்கள் விரும்பக்கூடிய காமெடி கேரக்டர் எல்லாமே பண்ணக்கூடிய ஒரு நல்ல நடிகராக இருக்கணும். ஆடியன்ஸ் வந்து எப்படின்னா ரொம்ப ரசிக்கிறாங்க சார் வடிவேலு. வடிவேலு காமெடி ஐயோ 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 விழுந்து விழுந்து சிரிக்கக்கூடிய காமெடி வந்து வடிவேலு காமெடி. அப்படிப்பட்ட கலைஞன் அட்லீஸ்ட் ரசிகர்களுக்காண்டியாவது தன்னுடைய ஈகோலாம் விட்டு காம்ப்ரமைஸ் பண்ணி நல்ல நிறைய படங்கள் நடித்து ரசிகர்களுக்கு ட்ரீட் கொடுக்கணும்.
ஏன்னா காமெடி பஞ்சம் இப்போ தமிழ் சினிமாவில் இருக்குன்னு உங்களுக்கே தெரியும்ல சார்.
அது நிறையா இருக்குது. யோகி பாபெல்லாம் காமெடியன், சூரி காமெடியன், ம்
அது அதனால தான் நம்ம கேட்டுட்டு இருந்தோம். ஆனால் நீங்கள் சொன்ன தகவலெல்லாம் நிஜமாவே நான் இது வரைக்கும் கேள்விப்படாத தகவலாக தான் இருந்தது. அதில் எக்ஸ்க்ளூசிவ் என்ன அப்படின்னா, Rajini சார் ஹீரோவாக நடிக்கிற படத்தில் வந்து அவர் ஃபஸ்ட்டு ஃபினான்ஸ் பண்ணார் அப்படிங்கிறதெல்லாம் ராஜ்கிரண் சார் பண்ணதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப எக்ஸ்க்ளூசிவாக இருந்தது.
யார்? ராஜ்கிரண்.
அடுத்தடுத்து இன்னும் நிறைய எக்ஸ்க்ளூசிவ் பார்க்கலாம் சார். நன்றி.
நன்றி.